மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் இரண்டு உருவங்களும் சேர்ந்து இந்த வரத்தை நான் வாங்கல. மனிதனாலும் மிருகமாலும் தான் எனக்கு இறப்பென்பது வரக்கூடாது இந்த வரத்தை கேட்டேன். மனிதன் தலை உருவம் மனிதனை மாற்றி சிங்க உருவத்தையும் உடலை மனித உருவத்தையும் கொண்டு வந்திருக்கிறான் என்றால் இந்த வரம் நான் வாங்கலை, அது தெரிஞ்சுதான் வாங்கி வந்து வந்துறான். நரசிங்க அவதாரம்.
ஏய்
இந்த சோழிங்கபுரம் என்று இப்போ விளங்கி கொண்டிருக்கிற கிராமம் ஒரு நேரத்தில் சோனசீலப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய சோனிதாபுரி தான். எங்கேயுமே இப்போ உலகெங்கும் நரசிங்க அவதாரம் இருக்கிற ஆலயம் இப்போ சோளிங்கரா மாறிச்சு. அதுக்கப்புறம் சோழ மன்னர்கள் சோவனசீலப்பட்டினம், சோழ மன்னர்கள் சோழலிங்கபுரம், அப்புறம் இப்போ சோளிங்கர். இந்த வரலாறு அங்கே இருக்கு. இந்த வரலாறு தான் இப்போ நம்ம ஆடுறோம். இரணிய அரசாட்சி செய்த இடம் சோளிங்கர். மன்னர் அரசாட்சி செய்ததுக்கு அடையாளமெல்லாம் சோளிங்கர் சுற்றி தலங்கள் இருக்கிறது. அதனால இப்போ நரசிங்க அவதாரம் வந்திருக்கிற. நான் வரம் வாங்கிய விவரம் என்ன தெரியுமா?
ஏய்
உள்ளேயும் சரி வெளியிலும் சரி எனக்கு இறப்பென்பது வர வழியே கிடையாதடா. நீ எங்கிருந்துடா என்ன கொல்லுவ?
உள்ளேயும் இறப்பு கிடையாது, வெளியாயும் இறப்பு கிடையாது. நான் அமர்ந்து நின்று கொண்டிருக்கும் இடம் வாயற்படியடா மடையா.
வாயற்படி. இது வீட்டுக்கு உள்ளன்னு சொல்றதா வீட்டுக்கு வெளியின்னு சொல்றதா? அதனால வாயற்படியில் வந்து அமர்ந்திருக்கிறாய். இரவிலும் சரி பகலிலும் சரி எனக்கு இறப்பென்பது வரக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருக்கிறேன். என்னை எந்த நேரத்தில் நீ கொள்வ?
ஏய், இரவிலும் அல்லாது பகலிலும் அல்லாது என்று கேட்டாயே, மாலை வேலை பிரம்ம நேரம் என்று ஒன்று இருக்கு தெரியுமா?
இரண்ய நேரம். ஏன்னா ஆறு மணி நேரம். சில வீட்டில் பொழுது போச்சுன்னு விளக்கு ஏற்றிருப்பார்கள். சில வீட்டில் ஒன்றும் பொழுது போகலைன்னு விளக்கு ஏற்றிருக்க மாட்டார்கள். இது இரவு என்பதா பகல் என்பதா? அதனால இரண்ய நேரம் என்று சொல்லக்கூடிய மாலை பொழுதில ஆறு மணி நேரத்தில் வந்திருக்கிறேன்ற. அடடடா, ஏய்,
இந்த நேரத்திற்காகத்தான்
எந்த தாயின் கர்ப்பத்தில் இருந்து பிறந்தவனால எனக்கு இறப்பென்பது வரக்கூடாது வரத்தை பெற்றேன். எந்த தாயின் கருவில் இருந்து உதிக்காமல் தூணில் இருந்து வந்திருக்கிறாய். அதை போகட்டும். எந்தவித ஆயுதங்களாலும் எனக்கு இறப்பென்பது வரக்கூடாது என்று வரத்தை கேட்டிருக்கிறேன். எப்படி என்னை கொள்வாய்?
அரே அழகப்பதிரே, உருவத்தை நரமாக மாற்றினேன். என் கரங்களில் இருக்கும் விரல் பிடாரியில் உருவமாக,
என்னை கொள்வதற்கு ஆயுதம் தேவையில்லை.
என் கரங்களில் இருக்கும் விரல் பிடாரியின் நிறமாக உன்னை கொள்வேனடா.
உன் கரத்தில் இருக்கக்கூடிய நகங்களை வைத்து என் மணிக்குடலை பிடுங்கி உயிரை உதிரத்தை குடித்து கொல்லப் போகிறாய். முத்து போற நான் இப்ப சண்டை போறது தெரியுறா நான்.
ஏய், உன் ரத்தத்தை குடிக்காமல் உன் குடலை அறுக்காமா?
என்னால் ஒரு என்பது முடிந்தது நில்லடா நீ வல்லவனானால்.
நீண்ட நாள் எதிரி, என் பரம்பரைக்கே நீண்ட நாள் எதிரி நீ. நெடுநாள் பகை இன்றோடு முடிந்தது. நல்ல நாள் வல்லவன் நானா. ஒரு பாவியம் உந்தன் உயிரினை குத்தியே நான் போகிறேன் வேதனா. ஒரு பாவியம் உந்தன் உயிரினை குத்தியே நான் போகிறேன் வேதனா. நெடுநாள் பகை இன்றோடு.
ஏய் நடராஜ்.